உங்களுக்கு தெரியுமா? ஈராக்கில் அமைந்துள்ள ஊர் நகரம் உலகில் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்றாகும். இந்த நகரம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு மெசொப்பொத்தாமியா நாகரிகத்தின் கீழ் உருவானது. யூப்ரடீஸ் நதிக்கரையில் அமைந்த இந்த நகரம் விவசாயம், வர்த்தகம், மதம் மற்றும் நிர்வாகத்தில் மிகுந்த முன்னேற்றத்தை பெற்றிருந்தது. இதுவே உலகின் முதல் நகர்ப்புற நாகரிகங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. உர் நகரம் சுமேரியர்களின் தலைநகராக விளங்கியது. இங்கு உலகின் முதன்மையான எழுத்து முறையான கியூனிஃபார்ம் எழுத்து வடிவம் உருவானது. மேலும் அவர்கள் கட்டிய சிகுரட் எனப்படும் படிக்கட்டு கோயில்கள் அக்கால கட்டுமான நுட்பத்தில் மிகவும் மேம்பட்டவையாக இருந்தன. இவை மத விழாக்களுக்காகவும் நிர்வாகத்திற்காகவும் பயன்படுத்தப்பட்டன. தொல்லியல் அகழ்வாராய்ச்சிகளில் இந்நகரத்திலிருந்து பல கல்வெட்டுகள், பொக்கிஷங்கள், வீடுகளின் அமைப்புகள் மற்றும் மனித புதைக்குழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் மனிதன் முதன்முறையாக நகர்ப்புற அமைப்பில் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கான முக்கியமான சான்றுகளாகும். ஊர் நகரம் நகர நாகரிக வளர்ச்சியின் தொடக்கத்தை விளக்கும் மிக அரிய மற்றும் முக்கியமான வரலாற்று நிரூபணமாக இருக்கின்றது. இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.